ஹாய்ப்பா, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், டாப்பு நம்ம விலைக்கு தக்கனெல்லாம் நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு. ரெகுலர் யூஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு ட்ரிப் என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறதும் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கப்பா, இந்த டாப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாப்போட விலை வந்து ஜஸ்ட்டு 250 ரூபா, ஓகேவா? ஜஸ்ட்டு 250 ரூபா. Side open, double XL. பாருங்கள், இது ஜஸ்ட்டு 250 தான். பிடிச்சதுன்னா உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க, ஓகேவா? இதில் வந்து பாருங்கள், கிரே கலரு, இது வந்து லைட்டு எல்லோ கலர் மாதிரி வருது. இது பிங்க் கலரு, நான் காமிச்சது வந்து க்ரீன் கலர், ஓகேவா? இதில் இன்னொரு கலரும் வருது, வெள்ளை கலர். அதை நான் வந்து உடச்சி போட்டேன், எதில் இருக்குன்னு தெரில. ஒருத்தவங்க வந்து எடுக்க வந்தாங்க, அதனால் உடச்சி காமிச்சிருந்தேன், அது அப்படி கிடக்கு. இது எல்லாமே டபுள் எக்ஸல் தான். டபுள் எக்ஸல்காரவங்க யார் இருந்தீங்கன்னா புக்கிங்கை போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் உடச்சி ஒரு பீஸ் காமிச்சிட்டேன். பாருங்கள், இதுதான் அந்த பீஸோட ஜஸ்ட்டு 250 ரூபா, ஓகேவா? ஒரு பீஸ் வாங்கினாலும் கொரியர் பீஸ் வந்து 50 ரூபா தான். 4 பீஸ் எடுத்தாலும் 50 ரூபா தான் சொல்லிட்டேன், ஓகேவா? பிடிச்சதுன்னா உடனே புக்கிங்கே போட்டுக்கோங்க. இதில் வெள்ளையில் வந்து பாருங்கப்பா, இது வந்து வெள்ளை கலர் டாப்பு. இது பாருங்கள், இது வந்து அம்பர்லா கட்டிங். உண்மையிலே ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருக்கு இந்த டாப்பு. எவ்வளோ அகலம் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு நான் காமிக்கிறது. நாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாப்பு எவ்வளோ நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு 350 ரூபா. நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? பாருங்கள், நல்ல அகலம்.
ஜஸ்ட்டு 350 ரூபா. இது பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க, ரீசார்ஜ் எடுத்து. ஓகேவா? இந்த டாப் வந்து நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் ஷார்ட்டில். உண்மையிலே இது வந்து எக்ஸல் டாப்பு, எக்ஸல் பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து இது ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு அழகு இந்த டாப், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலருமே வந்து நம்ம வந்து ஆனியன் பிங்க் இது. ஓகேவா? இது onion pink colour, XL top. எக்ஸல்காரங்க பார்த்தீங்கன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இது வந்து இந்த மாடல் நமக்கு ரெண்டாவது கிடைக்காது. அம்பர்லா கட்டி, அம்பர்லா கட்டி பிடிச்சுன்னா உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஜஸ்ட்டு 3 கலரு மொத்தத்தில் இது 3 கலர் தான் இருந்துச்சு. ஒரு கலர் இந்த பாருங்க, இது வந்து நாவப்பழ கலர்னு சொல்லுவோமா அந்த கலரு. இந்த கலர் பாருங்கள், ராணி பிங்க்கு, ராணி பிங்க் கலர். பிடிச்சதுன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் இதை காமிச்சதான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேவா? பிடிச்சுன்னா க்ரீன் சார்ட் எடுத்து உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. இந்த டாப் பாருங்கள். உண்மையில் இது வந்து நம்ம வீட்டுக்கு இருந்தாலும் சரி, ரெகுலர் யூஸ்க்கு இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஜஸ்ட்டு வந்து இதோட விலை வந்து அதை போட்டிருக்குமா கவரில், ஜஸ்ட்டு 250 ரூபா தான். Side open. இது வந்து S to XXL வரை இருக்குது. யாருனாலும் இதில் நீங்கள் எஸ் யூஸ் பண்ணுறவங்க, எம் யூஸ் பண்ணுறவங்க, எக்ஸ்எல் யூஸ் பண்ணுறவங்க, XXL use பண்ணுறவங்க, XXXL use பண்ணுறவங்க யாருனாலும் இதை உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் சொன்ன சைஸ் ஃபுல்லாமே இருக்குது. ஓகேவா? பிடிச்சதுன்னா இதில் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, ப்ளூ கலர் அதில் நான் காமிச்சதில். இது வந்து க்ரீன் கலர். எல்லாமே குழம்பி குழம்பி கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? நான் காமிச்சிருக்கனால எடுக்கிறனால ஓனாக எடுக்கிறேன்னா பீஸு அதான் அப்படி தெரியுது. நான் காமிச்ச பீஸ் எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த அக்காவுக்கும். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.